டாடா. உன்னை பார்த்தா எனக்கு பயம்.
டீனேஜர் தான் ரொம்ப பிடிக்குமா அது லயனுக்கு.
இங்க பாரு, அது என்ன கூட பாக்குது. ஆ.
பாத்து வந்து த்ரோ பண்ணக்கூடாதா?
ஹாய் சொல்லுங்க, ஹாய்.
அஸ்ஸலாமு அலைக்கும் my dear viewers, welcome back to my channel Tasty Enjoyable Homemaker. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி ஜூ தான் பார்க்க போகிறீங்க. மலாக்காவில் இருக்க ஜூ. கண்டிப்பாக இங்கே போய் விசிட் பண்ணுங்கள். நாங்கள் ஆக்சுவலி வந்து இந்த ஜூவுக்கு தெ தெரியாமல் வந்துட்டோம். பட் உண்மையாலே நல்லாவும் இருந்துச்சு இந்த ஜூ வந்து. ஏன்னா நாங்கள் வேறு ஜூக்கு போகலான்னு நினச்சி இங்கே வந்துட்டோம். காசுலாம் கட்டினதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு இது வேறு ஜூன்னு. சரி பரவாயில்ல, இந்த ஜூவும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு ரியலாக சொல்ல போனால். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஆல்ரெடி போன வீடியோவில் இந்த ஜூக்குள்ளே உள்ள பேர்ட்ஸ் ஷோ வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த அந்த வீடியோவோடைய கண்டினியூஷன் தான் இது. ஸோ பிள்ளைங்க எல்லாருமே வந்து அந்த அவங்க வந்து கூப்பிட்றாங்க, இன்ட்ராக்ட் பண்ணுறாங்க. நாங்களும் கொஞ்சம் தைரியமாக எங்கள் பிள்ளைங்களை அனுப்பி வச்சோம். நிறைய பிள்ளைங்க போனாங்க. ஸோ அந்த முட்டை இருக்கு இல்லையா, அது வந்து டைனாசர் முட்டை வந்து அவங்க பிள்ளைங்களெல்லாம் அதை தொட சொன்னாங்க. அது உயிரோடு வரப்போதான். ஸோ அதான் வந்து பிள்ளைங்கெல்லாம் வந்து அந்த முட்டையிலேருந்து டைனோசரை உயிரோடு கொண்டு வர போகிறாங்க.
Okey, good. Kita gosok kedua belah tapak tangan kita sehingga panas. Gosok. Gosok laju-laju. Gosok. Okey. Kemudian kita buat apa? Okey, kita letak kat telur dinosaur. Semua boleh letak. Ha. Dengar tak bunyi tu?
தெலுங்குனா முட்டை.
Dengar tak? Okey, telur nak menetas dah. Okey. Okey, terima kasih. Okey, Ranger Adam, boleh bawa ke, boleh bawa telur ke dalam makmal untuk menyediakan tempat yang lagi lebih selesa. Okey, adik-adik boleh balik ke pangkuan keluarga. Okey. Ha, anda dengar tak telur dah menetas? So, tuan-tuan kepada Baby Charlie the Velociraptor.
The baby dinosaur. அது Baby dinosaur.
Okey. Ada baby dinosaur yang anda nampak ini adalah baby dari spesies Velociraptor.
அஜரோட reaction
Ianya juga dari spesies carnivore yang memakan daging atau spesifikasinya pemakan bangkai sahaja.
பயப்படுவாள்.
Okey, kalau anda nampak giginya yang sangat tajam ini membolehkan baby untuk menyiat daging mangsa dan menggunakan kuku untuk mencari-cari daging mangsanya. Okey, kalau anda nak sentuh boleh sentuh dengan berhati-hati kerana giginya yang sangat tajam dan adik kena buat, adik pergi dekat-dekat baby tu, adik sentuh kepala dia, belai kepala dia. Okey, hati-hati. <laughs> Okey, beri tepukan kepada adik ni. Okey, itu saja the mini show kami pada petang. Sehingga habis, saya mengucapkan ribuan terima kasih.
பிள்ளைங்களாம் வந்து டைனோசரை வந்து உண்மையிலேயே வந்து ஹாஜர்லாம் அது வந்து குட்டி டைனோசர் மாதிரியே வந்து அவ நம்பிட்டா. பட் அது அவங்க கையை வந்து உள்ளே விட்டு அந்த மாதிரி பொம்மை டைனோசரு, பட் பொம்மை டைனோசர்னு தெரியுது அவளுக்கு. ஆனால் வந்து அவள் வந்து டாய்ஸ் டைனோசர்னு நினச்சிட்டு எல்லாரும் பிள்ளைங்கள்லாம் ஜாலியாக போய் விளையாண்டுட்டு இருக்குங்க. சில பிள்ளைங்க அது உண்மையிலே குட்டி டைனோசரு, சின்ன குழந்தைங்கள்லாம் குட்டி டைனோசரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. டைனோசர் மேலே உள்ள பயமே போக்கி விட்டுட்டாங்க அப்படிதான் சொல்லணும். ஸோ அடுத்து வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் வந்து ஜீப்ரா வந்து பார்க்க போனோம். அப்புறமா குதிரை சவாரி ஏறுறாங்க பிள்ளைங்கள்.
ஆமா ஆமா, எஃபோர்ட் நம்ம கேமரா தான் இருக்கே.
ஆக்சுவலி செம்ம ஸ்லோவாக போகுது குதிரை. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது இப்படியே டிவிலலாம் குதிரையில் ஹார்ஸ் ரைடிங்லாம் இருக்குல்ல, பார்த்தா வந்து கழுதை மேலே சவாரி செய்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதான் அதை பார்த்துட்டு எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரல அதில் வந்து ஏறி உட்காந்து சவாரி செய்யணும்னு. ஸோ பிள்ளைங்களெல்லாம் வந்து ஏற்றி விட்டாச்சு, நாங்கள் வந்து ஏற்றலை. ஸோ நிஷாஜி தான் வந்து எல்லா பிள்ளைங்களையும் வந்து ஏற்றி விட்டுக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து குழந்தைய வச்சுக்கிட்டு சும்மா வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தோம் ஜாலியாக. ஆனால் பிள்ளைங்களுக்கெல்லாம் நல்லா ஃபன்னாக இருந்துச்சு குதிரை மேலே ஏறு ஏறி உட்காந்து அந்த சவாரி செய்கிறது. பட் எனக்கு பார்க்கும்போது கழுதை மேலே உட்காந்து சவாரி செய்ய அவ்வளோ ஸ்லோவாக இருக்குது. ஏன்னா ஹார்ஸ்னால் ஃபாஸ்ட்டாக போகும். இவங்க ஒரு ரவுண்டு, அது ஒரு ரவுண்டு வந்து பத்து வெள்ளி வாங்குறாங்க. நம்ம வெளியில் வேற காசு கட்டணும், இந்த மாதிரி சின்ன ஆக்டிவிட்டிக்கும் நம்ம வந்து காசு கட்ட வேண்டியதாக இருந்துச்சு. சரி பத்து வெள்ளி தான், பத்து வெள்ளின்னு கொடுத்து பிள்ளைங்களெல்லாம் ஏற்றியாச்சு. ஸோ இதுவும் வந்து அப்படியே ஸ்லோவாக நடக்குது அந்த குதிரை. என்னடா இது இவ்வளோ ஸ்லோவாக நடக்குதே. ஆனால் நாங்கள் அது வரைக்கும் ரொம்ப கால் வலிச்சிச்சு இல்லையா, சரி கொஞ்ச நேரம் நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கலான்னு கேமரா மட்டும் பிடிச்சி அவங்கள உட்காந்துக்கிட்டே தான் நான் கேமரா எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ என்னோடய கேமராவில் வந்து கொஞ்சம் ஜூம் பண்ண முடியும், அதனால் வந்து எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. ஸோ ஜாலியாக வந்து பிள்ளைங்க வந்து அது ஒரு ரிலாக்ஸ்டான ஒரு சவாரி மாதிரி போயிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு அது பிடிச்சிருக்கு, ஒரு குதிரை மேலே உக்காந்துக்கிட்டு சவாரி பண்ணுறது. எனக்கும் ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலலாம் நாங்கள் வந்து ஒரு பீச்சில் இந்த மாதிரி இருக்கோம், அது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகும், இது அநியாயத்துக்கு ஸ்லோவாக இருக்குது.
அதான் ஒரு ரவுண்டுக்கே டென் ரிங்கிட்.
ஸோ அவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணோம் இல்லையா, ஸோ அதனால் ரொம்ப ஸ்லோவாக வந்து நடக்க வச்சு சவாரி ஏற்றுறாங்க.
பிள்ளைங்களாம் வந்து நல்லா தொட்டு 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 கொஞ்ச நேரம் குதிரை கூட கொஞ்சிக்கிட்டு ஜாலியாக விளையாடுறாங்க. ஏன்னா அவங்களுக்குலாம் அனிமல்ஸ் பார்க்குறது, எனக்கும் குதிரைலாம் பார்த்ததில்ல இங்கே. சரின்னு குதிரையை பார்த்துக்கிட்டு அது கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருந்துச்சு. ஆனால் எங்களுக்கு நாங்கள் கிட்டலாம் போல் ரொம்ப கால் வலிச்சிச்சா, சரி சொல்லி ஹக்கீமாவும் கொஞ்சம் அழுதுட்டு இருந்தா. ஸோ அதனால் அவளை வச்சுக்கிட்டு இருந்தோம். நிஷாஜி தான் பிள்ளைங்களெல்லாம் டேக் கேர் பண்ணார். ஸோ அவங்க வந்து அப்படியே ஃபுல்லாக வந்து முடிஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் வந்து சுற்றி பார்த்துட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஜிராஃபி. ஸோ ஜிராஃபி தான் வந்து பார்த்துருக்கோம். எவ்வளோ பெருசாக இருக்குது. ஃபஸ்ட்டு நான் அது வந்து ஸ்டாச்சுன்னு நினச்சேன். அப்புறமா பார்த்தா அது ரியல் ஜிராஃபி தான். அது அது உட்காந்து சாப்பிட்டுட்ருக்கு.
ஜிராஃபி பிடிச்சிருக்கா?
ம், ரொம்ப டாலா இருக்கு.
டாலா இருக்குல்ல?
ம்,
ஆமா, நான் வந்து நான் டாலா இருக்குன்னு தெரியும். ஆனா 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 ரியலா பார்த்தா ஓ டாலா இருக்கு அந்த மாதிரி இருக்கு.
உனக்கு எப்படி இருக்கு நஃபீசா?
டாலா தான் இருக்கு எனக்கு பார்க்கும்போது.
கிட்ட போய் தொடணும் போல இருக்கா?
இல்ல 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 இல்ல.
எனக்கு இருக்கு.
ஆ, உனக்கு இருக்கா? எனக்கும் இருக்கு.
ஆனா எனக்கு ஃபுட் எனக்கு எனக்கு ஃபுட் வந்து குடுக்க வந்து வேணும்.
ஜிராஃபி ரைடிங் வச்சா சூப்பரா இருக்கும்.
ஃபுட்டா?
தனக்கு கூட ஃபுட் தானே.
அதுவே வந்து ஃபுட் எடுத்துக்கோ எடுத்துக்கோ.
இங்கே பாருங்க எவ்வளோ ஹைட்டாக அது, அதுக்கு தகுந்த மாதிரி ஃபுட்டும் நல்லா ஹைட்டாக வச்சுருக்காங்க. அழகாக வந்து அது வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது அந்த ஜிராஃபி. ஸோ அப்படியே நாங்கள் நடந்துக்கிட்டே இருக்கோம். நல்லா நடக்கிறோம் ஆக்சுவலி இந்த ஜூவில் வந்து. இது வந்து நம்ம நல் நிறைய நடக்கணும். பட் நல்லா தான் இருந்துச்சு. என் ஹஸ்பண்ட் தான் பாவம் ஹக்கீமாவை வந்து தூக்கி வச்சுக்கிட்டே நடந்தார். அவர் வந்து பரவாயில்ல நான் தூக்கி வச்சுட்டே நடக்கிறேன். சம்டைம்ஸ் அவளை கீழேயும் இறக்கி விட்டோம். எல்லாருக்கும் பைனாக்குலர் வாங்கி கொடுத்தாரு நிஷார்ஜி. ஸோ அதுங்க அதை வச்சுக்கிட்டு வந்து காட்டுக்கு போகிறோம் காட்டுக்கு போகிறோம்னு சுற்றிட்டு இருக்காங்க.
ம் எது வச்சு பார்த்தா எப்படி தெரியுது? அதை வச்சு பார்த்தா எப்படி தெரியுது? நல்லா இருக்கா? பார்க்குறேன். மான் மான் குட்டியே. ம் மான்.
எனக்கு இது ரொம்ப பிடிக்கும்.
ம் பிடிக்குமா? ஜூம் பண்ணி எடுத்திருக்கேன். ஓ, நிற்கிறீங்களா ஃபோட்டோ எடுக்கிற மானோட? மங்கி தான் நம்ம வீட்டிலே இருக்கே, அதில் அவ்வளோவா இன்னைக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை.
மங்கி இருக்கு.
அப்படியே
மாடு மட்டும் என்ன பார்த்துச்சு முட்டிரும்.
அப்படியே இங்க வந்து முட்டினா
இருக்கு மாடு, ப்ளீஸ் பாருங்க மாடு.
ஏய், வந்து வந்து வந்து.
எனக்கும் ரெட் இருக்கு, எனக்கு ரெட் இருக்கு.
நானும் உனக்கு வந்து பிங்க் ஹைலைட் கலர். இது பாரு, என்னை பார்த்தோன்னு கோவப்படுது. என்னை பார்த்தோன்னு கோவப்படுதா? இங்க பாரு, என்னை பார்க்குது.
கலர் ட்ரெஸ் போட்டிருந்தேன், அதான் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு.
வாட்டர் மெலன் டேபிள். ஏய், வாட்டர் மெலன் சேர் டேபிளா? ஏய், அழகா இருக்குது. எப்படியே ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம். நில்லுங்க, உட்காருங்க எல்லாரும். பிடிச்சிருக்கா? பார்த்தீங்கன்னா வாட்டர் மெலன் வந்து டேபிள். கவு கவு. என்ன பார்க்குற? அத்தா அம்மா அங்கே போயிருக்காங்க.
அது என்னது? கோட்டா? கோட்
கோட்
தெரியல. ஆ நீங்க
கழுது
மான் தான் இதுவும் மான்.
மானு மானு மாதிரி இருக்கு. அது ஒரு வித டைகரு.
இங்க
இந்த சொன்னாங்க
டைகர் இன்னும் வரலன்னு சொன்னாங்க.
ஹரிமாவு. ஹரிமாவுன்னா டைகர் தானே?
வந்துட்டாங்க.
வந்துருச்சான்.
ஆரஞ்சு கலர் இல்லையே.
இல்லை இல்லை, அது டைகரா பா இல்லை கரடியா? டைகர் மாதிரி தான் இருக்குடி அது.
ஆனா ஆரஞ்சு கலர் இல்லையே.
பிளாக் டைகரா?
பிளாக் டைகர் இருக்கா?
ம், அவங்க ஹரிமா சொன்னாங்க.
பிளாக், ஆனா இல்ல இல்ல, பிளாக் டைகர்.
பிளாக் பேந்தரா? ஓ ஓகே, ஹரிமாவு தானே?
ஹரிமாவுடா.
அதான் ஹரி.
அது நல்லா சாப்பிட்டு தூங்கு.
வாங்க வாங்க.
ஆமாம், நம்மளாம் இறை தான் அதுக்கு. நம்மளாம் அதுக்கு இறை தெரியுமா? நம்மள கூட சாப்பிடும் அது.
இதோ இங்கே சொல்லியிருக்கேன் அம்மா, பாருங்க.
Sleeping now.
ஹரிமாவு கும்பாங் பிளாக் பேந்தர்.
ஆ, பிளாக் பிளாக் டைகர் இது.
ம்
இந்த பாரு.
இது வந்து ஆப்பிரிக்கால இருந்து வந்திருக்கு.
ஓ,
ம்
ஆமா, ஏசியாவும் வந்திருக்கு.
ஆப்பிரிக்கன் கார்னிவோர்னா அது கார்னிவோர் தான் சாப்பிடும் அது.
ம்
ஆமா, கார்னிவோர்னா வந்து மீட் சாப்பிடும். அது வந்து லைஃப் ஸ்பேன் வந்து டுவெல் இல்லாட்டி செவன்.
நம்மளாம் அதுக்கு மீட்டு தான்.
அதான் அது வந்து லைஃப் ஸ்பேன் வந்து டுவெல் இல்லாட்டி செவன்டீன் இயர்ஸு. அது வந்து எப்போ ப்ரீடிங் பண்ணோன்னா நைன்டீன் இல்லாட்டி ஒன் ஹண்ட்ரட் ஃபைவ்ல வந்து டேஸ் வந்து இருக்கு ப்ரீட் பண்ண.
அதான்
ம்
ஆமா, என்ன பிஹேவியர்னா வந்து
ஆ சொல்லு.
Harimau kumbang இல்லாட்டி பிளாக் பேந்தர்.
ம் ம்
அதோட வந்து எங்க வந்திருக்குன்னா ஏசியா இல்லாட்டி ஆப்பிரிக்கா.
ம்
அதோட டயட் என்ன கார்னிவோர், அது மீட் சாப்பிடும் எல்லாத்தையும் நம்ப.
ம்
அம்மா வந்து அதோட லைஃப் ஸ்பேன் என்ன டுவெல் இல்லாட்டி செவன்டீன் இயர்ஸு.
ம்
எப்போ ப்ரீட் பண்ணனா நைன்ட்டி இல்லாட்டி ஒன் ஹண்ட்ரட் ஃபைவ்ல வந்து டேஸ் வந்து இருக்கு ப்ரீட் பண்ண. அம்மா எப்போ ஆக்டிவ்னா வந்து காலையில் ஆக்டிவ் இல்லாட்டி நைட்டில் ஆக்டிவ்.
சரி அத்தா, மித்த விலங்கோட ஆபத்தானது டைகர். அபிஷா இப்படி வந்து இப்படி வந்து அதை டிஸ்டர்பே பண்ணாத.
எங்க
அது அது பார்க்க அது நம்ம பார்க்காம இருக்கிற தான் நல்லது. அதுக்கு எவ்வளோ தெரியுமா ஸ்ட்ரென்த் இருக்கு? பயங்கரமாக எகிரி குதிக்கும் அது. அவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்கு. நமக்கு ரொம்ப ஆபத்து அபிசா. வந்துரு வந்துரு.
இங்கதான் இருக்க,
சரி வா போலாம் வா.
போட்டோ எடுங்க.
டைகர் கிட்ட வரும்போது மட்டும் என்னன்னே தெரியல, செம்ம பயமாக இருந்துச்சு. அப்படியே வந்து ரொம்ப பயமாக இருந்துச்சு எனக்கு.
அபிசா இங்கே பாரு.
இவ்வளோ கிட்ட வந்து நான் இப்போ தான் வந்து பார்க்குறேன் இந்த டைகரை.
யா
ம் ஓகே அபிசா, நிறைய பேர் சாப்பிட்ருக்கு அபிசா, வந்துரு. அது உன்னை பார்க்குது அபிசா, நான் ஜூம் பண்ணி பார்க்குறேன், அது உன்னை பார்க்குது அபிசா. வந்துரு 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 அபிசா, கிட்ட வந்துரு. எங்க பாரு, வந்துரு அபிசா.
அம்மா
இங்க பாரு, அது என்ன கூட பார்க்குது.
டைகருக்கு வந்து செம்ம ஸ்ட்ரென்த் இருக்குது, அதால் ஃபாஸ்ட்டாக ஓட முடியும், அதால் ஃபாஸ்ட்டாக ஜம்ப் பண்ண முடியும்.
ஆ
பட் இந்த டிஸ்டன்ஸ்லாம் வந்து எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு, அது ஜம்ப் பண்ணி வந்துருமோன்னு. என் மூஞ்சியை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, அது எங்கே ஜம்ப் பண்ணி நம்மளை வந்து சாப்பிட்ருமோன்ற அளவுக்கு வந்து எனக்கு செம்ம பயமாக இருந்துச்சு. பட் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் சொன்னாங்க, இங்கெல்லாம் எலக்ட்ரிக் ஃபென்ஸ்லாம் வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க.
ஆமா ஆமா அபிசா வந்துரு.
ஸோ சரியான பயமாக இருந்துச்சு எனக்கு.
அபிசா அது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது சொல்லியிருக்காங்க. வா வா வந்துரு வந்துரு போதும்.
இந்த இந்த இடத்துல மட்டும் அப்படி உயிரை பிடிச்சிட்டு வெளியே வந்தவ என் இவ மட்டும் அப்படியே தைரியமாக அங்கே இருந்துட்டு இருந்தா.
டைகர் கிட்டலாம் ரொம்ப நி
நாங்க எந்த அளவுக்கு குறைவான டிஸ்டன்ஸ்லாம் பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமா இதெல்லாம் வந்து ஆபத்து தான். இது ரொம்ப கிட்ட.
ஆனா அவன் இது போட்டிருக்கான், எலக்ட்ரிக் ஃபென்ஸ் போட்டிருக்கான்,
தாண்டி வரக்கூடாது.
Current fence.
அதுக்கு அதுக்கு போட்டிருக்கான்.
அதுக்கு நம்மளுக்கு இல்லை.
ஆ
வாங்க படுக்கலாம்.
எனக்கே முதல்ல கிட்ட போகும்போது பயமாக தான் நிற்கும், என்னடா இவ்வளோ கிட்ட இருக்கு.
ஆ ஆமா ஆமா, இல்ல அதான் பசி எடுத்துருச்சுன்னா எப்படி சாப்பாடு தேடிடும்.
இல்லை அதெல்லாம் நீஞ்சி வந்துடும்.
இப்ப பாருங்க ரெண்டு சிங்கம். இந்த கேமரால பாருங்க, சூப்பரா செம்ம ஜூமா தெரியுது.
ஆனா அதான் நான் திருப்பி வாட்டி செக் பண்ணேன்.
ம்
Tiger.
அது பெரிய மெயின் ஜூல கோலம்பூர்
இந்த எடுக்கிறேன்.
கொஞ்சம்
ம்
கரண்ட் அடிக்கிற மாதிரி வச்சிருக்கான்.
ஸோ இது வந்து ஆப்பிரிக்கால இருந்து வந்திருக்கு. இது என்னன்னா ஒயிட் ஆப்பிரிக்கன் லயன், சிங்கப்பூர் ஆப்பிரிக்கா.
ம் ம்
அது டயட்னா கேனிவல், அது வந்து மீட் சாப்பிடுவோம், நம்ம சாப்பிடுவோம்.
ம் ம்
ஆனா வந்து அதோட லைஃப் என்னன்னா, ஆமா
டீனேஜருக்கு சாப்பிட ரொம்ப பிடிக்குமா அதுக்கு?
டீனேஜர் தான் ரொம்ப பிடிக்குமா அது லயனுக்கு.
அதெல்லாம் சதெல்லாம் நல்லா சாஃப்டா இருக்கும்ல.
அவ்வளோ டீனேஜ் ஆக போகுது.
இன்னும் டீச்சர் ஆகலையா?
இல்லையே, டூ இயர்ஸ் இருக்கு.
ஓகே, அவரோட அவங்களோட லைஃப் ஸ்பேன் என்ன டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ். அம்மா வந்து
ஆமா, நான் போறேன் பாருங்க.
ஒன் ஹண்ட்ரட் டென் வரைக்கும் ப்ரீட் பண்ணலாம்.
Okay okay.
அம்மா வந்து என்ன ஆக்டிவ்னா வந்து என்னது நைட்ல நைட்ல தான் ரொம்ப ஆக்டிவ்.
எங்க லயன் கிட்ட ஒரு போட்டோ எடுப்போம்.
ஸோ நைட்ல பார்த்துக்கோங்க.
Okay okay.
பாத்து வந்து த்ரோ பண்ணக்கூடாது.
சீக்கிரம் சீக்கிரம் கம்மா, இங்க பாரு
பாலா
ராக் ராக் த்ரோ பண்ணக்கூடாது.
அக்கமா, அங்க பாரு, சீக்கிரம் சீக்கிரம் வா.
டாட்டா. உன்னை பார்த்தா எனக்கு பயம்.
இந்த மாதிரி பவர்ஃபுல்லான வந்து ஒரு லயனை வந்து கிட்ட பார்த்ததுல வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் பயமாகவும் இருந்துச்சு நம்மளை சாப்பிட்ருமோன்னு. ஆனால் வந்து இவ்வளோ கிட்ட பார்த்தது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. மலேசியா இந்த ஜூ வந்து சூப்பராக, இந்த ஜூக்கு வந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக Lion Tiger கிட்ட பார்க்கலாம்.
நைஃப் நான் வாங்கினேன்ல.
நைஃபா?
ஆ ஆ இந்த பெருசு ஒன்று இருந்துச்சு, டூப்ளிகேட்.
எதுக்கு நைஃபு? ஆ ஆ
அது எத்தனை வந்து சிங்கிள்.
crocodile சாப்பிடும். ஹபிசா ஹபிசா.
இது ஒன்று ஸ்லீப்பிங்.
பேபிலாம் இல்ல, அது பெரிய இருக்கு பாரு.
இல்லை, பெருசு தான்.
ஆமாங்க, இது பெரிய crocodile அபிசா. crocodile கூட நம்மள சாப்பிடும்.
ஆமா தெரியும். அம்மா இன்னும் நான் அங்க இருக்கு.
crocodile வந்து முப்பது நாற்பது வயசு பெண்கள்
என்னது crocodile? சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. crocodileக்கு நைஸா எஸ்கேப் ஆகிறாரு பாரு. ஆ, முப்பது நாற்பது வயசு பெண்களை கடிக்குமா? ஹலோ மிஸ்டர் ஹஸ்பண்ட், ஒன்றுமே சொல்லையா? நைஸா சொல்லிட்டு.
எது மேல் எது ஃபீமேல் சொல்லு.
இதான் மேலு. ஏன்னா வந்து இது வந்து ரெக்கை பெருசா இருக்கிறது மேலு.
ஆ எது மேல் எது ஃபீமேல் சொல்லு.
அந்த ப்ளூ கலர், அந்த ப்ளூ
ஏய் ஏய் விரிக்குது விரிக்குது, இங்க வா இங்க வா, வீடியோ எடு வீடியோ எடு.
இங்க
விரிக்குது விரிக்குது.
இங்க
ஓ விரிக்குது.
இது விரிச்சிருக்கு. விரிக்கிறது தான் வந்து மேல் பீகாக்கு.
ஆ தெரியும், அந்த ரெயின்போ கலரு.
ஆமா, பீகாக் விரிச்சிருக்கு.
அபிஷா வா வா, பீகாக் வந்து விரிக்குது.
வா சீக்கிரம் பாரு. ஹா நஃபீஸா சொல்லு, எது மேலே எது ஃபீமேல் சொல்லு.
அந்த blue colour
issue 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 okay, அவளே சொல்லிட்டா.
அது வந்து ஃபீமேல், இது மேலு.
தப்பே.
அது மேலா?
அதாவது பீகாக் மட்டும் எந்த ரெக்கை வந்து அழ பெருசா இருக்கும், நீளமா இருக்கும், அது மேலே. அந்த இது ஆமா அழகா, அதாவது பீகாக்ல வந்து எது ரொம்ப அழகா இருக்கோ அது மேல் மயில்.
ரெயின்போ ரெயின்போ.
இந்த மாதிரி சின்ன ரெக்கை இருக்கும்ல, அதான் ஃபீமேல்.
இவனுக்கு எதை கடிச்சிருச்சு இந்த மாதிரி?
இங்க பாருங்க எல்லாரும்.
இங்க பாரு.
Tiger snake, tiger snake.
ஸ்னேக்கா? ஓ, ஸ்னேக் இருக்கா?
நீங்க அங்க காட்டுங்க, அந்த இதுல காட்டுங்க.
அதெல்லாம் பார்த்து அதெல்லாம் எடுத்தாச்சு, நம்மளதான் எடுக்கணும். நிஷாஜி பாருங்க, எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா?
ஆ, என்ஜாய் பண்ணோம்.
நீங்க
எனக்கு என்ன எனக்கு என்ன புரிஞ்சிச்சுன்னா அந்த ஹரி, எனக்கு என்ன பிடிச்சிருந்துச்சா அந்த ஹரிமாவும் வந்து அம்மா என்னது டைகர் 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 லயன் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு இந்த பாட்டு.
நீ என்ன மூஞ்சி ஊர்னு வச்சுக்க.
உனக்கு என்ன பிடிச்சிருந்துச்சு சொல்லு.
உனக்கு என்ன பிடிச்சிருக்கு?
ஆ ஆ
லயனா டைகரா? எது எது லைக் பண்ண?
Which animal Hajar like?
Hajar எந்த அனிமல் லைக் பண்ண? லயன் பிடிச்சிருக்கா, டைகர் பிடிச்சிருக்கா, மங்கி பிடிச்சிருக்கா, பேர்ட் பிடிச்சிருக்கா? எது பிடிச்சிருக்கு ஹாஜருக்கு?
Uh, but.
பேர்டா? பேர்டு வந்து கடிச்ச பேர்ட் தான் பிடிச்சிருக்கா.
ஓ, பட் நீ கிரை கிரை பண்ணல அந்த பேர்டா?
அதான் பிடிச்சிருக்கா.
ஒரு வழியாக நாங்கள் வந்து முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு நாங்கள் தான் கடைசி ஆளாக, நாங்களும் இன்னும் ஒருத்தர், அவங்க தான் வந்து கடைசி ஆளாக வெளியே வரோம். ஸோ இதுதான் வந்து அந்த ஜூவோட பேக்கேஜு. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு வந்து காமிச்சிருக்காங்க. பெரியவங்களுக்கு வந்து எயிட்டி ஃபோர் ரிங்கேட் வந்து something, eighty four something. Children சில் சின்ன குழந்தைங்களுக்கு ஐம்பத்தொம்போது வெள்ளி.
அம்மா பாருங்க, பாருங்க.
Hai, சொல்லுங்க hi. Okay.
Full மெமரிஸோட ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு அந்த டே. நல்லா அழகழகாக சிங்கம் புலிக்கிட்டெல்லாம் ஃபோட்டோ எடுத்து ஹாப்பியாக முடிஞ்சிச்சு.